பேத்தின்னு கூட பார்க்காம ஏழு வயது சிறுமியை மூணு மாதங்களாக சீரழித்த தாத்தா. நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை அப்லோடு பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். நீங்களும் இது போன்ற வீடியோவை உடனுக்குடன் காண நினைத்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. தேனியில் பார்த்தீங்கன்னா ஏழு வயது பேத்தியை தொடர்ந்து மூன்று மாதங்களாக மிரட்டி பாலியல் பலாத்காரம் செய்த தாத்தாவிற்கு வாழ்நாள் முழுவதும் சிறை தண்டனை விதித்து தேனி நீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பளிச்சிருக்கு. பாலியல் வன்கொடுமை செய்ததோடு வெளியே சொன்னால் கொலை செய்து விடுவேன் என்று கூறி மிரட்டி அரிவாளால் சிறுமியின் காலிலும் வெட்டி துன்புறுத்தியதும் விசாரணையில் தெரிய வந்திருக்கு. தேனி மாவட்டம் உத்தமபாளையம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியைச் சேர்ந்த ஏழு வயது சிறுமியை சிறுமியின் தாயாருடைய தந்தை வைரவன் என்பவர் தொடர்ந்து மிரட்டி பாலியல் பலாத்காரம் செய்ததாக பாதிக்கப்பட்ட சிறுமி தாய் உத்தமபாளையம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் கடந்த பதிமூணு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புகாரும் அளிச்சிருக்காங்க. தனது ஏழு வயது மகளை தனது தந்தையை பாலியல் பலாத்காரம் செய்ததாக பெண் ஒருவர் புகார் அளிச்சிருந்த சம்பவம் மிகவும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. உத்தமபாளையம் காவல்துறையினர் பாதிக்கப்பட்ட சிறுமி மற்றும் சிறுமிகளின் தாத்தாவான வைரவன் என்பவரிடம் விசாரணை நடத்தியதில் சிறுமியை அவரது தாத்தா மிரட்டி பலமுறை பாலியல் வன்கொடுமை செய்தது தெரிய வந்திருக்கு. வீட்டில் ஆள் இல்லாத நேரத்தில் தொடர்ந்து மூன்று மாதங்களாக சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்திருக்காரு. வெளியே சொன்னால் கொலை செய்து விடுவேன் என்று கூறி மிரட்டி அரிவாளால் சிறுமியின் காலிலும் வெட்டி துன்புறுத்தியது விசாரணையில தெரிய வந்திருக்கு. இதனைத் தொடர்ந்து உத்தமபாளையம் அனைத்து மகளிர் காவல் நிலையம் குற்றவாளி வைரவன் மீது போக்சோ சட்ட பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு பதினாலு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வைரவன் கைது செய்யப்பட்டார். பின்னர் இருபத்தி மூணு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இறுதி அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டு வழக்கு விசாரணையில் தேனி மாவட்ட குழந்தைகள் பாலியல் குற்றங்களில் இருந்து பாதுகாக்கும் முதன்மை சிறப்பு நீதிமன்ற நீதிபதி முன்னிலையில் நடைபெற்று வந்த இறுதி விசாரணையில் குற்றவாளி வைரவன் சிறுமியை மிரட்டி பாலியல் பலாத்காரம் செய்தது சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபிக்கப்பட்டது. குழந்தைகளை பாலியல் குற்றங்களில் இருந்து பாதுகாக்கும் சிறப்பு சட்டப்பிரிவு கீழ் ஆயுள் தண்டனையும் ரூபாய் ஐந்தாயிரம் அபராதமும் அபராத தொகை கட்ட தவறினால் மேலும் ஒரு ஆண்டு கடுங்காவல் தண்டனையும் இந்திய தண்டனை சட்டம் முன்னூத்தி எழுபத்தி ஆறு ஏபியின் கீழ் ஆயுள் தண்டனையும் ஐந்தாயிரம் ரூபாய் அபராதமும் இந்திய தண்டனை சட்டம் ஐநூத்தி ஆறின் படி மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனையும் ரூபாய் இரண்டாயிரம் அபராதமும் அபராத தொகையை கட்ட தவறினால் ஒரு மாத கடுங்காவல் தண்டனையும் என மொத்த ரூபாய் பனிரெண்டாயிரம் அபராதமும் எஞ்சி உள்ள வாழ்நாள் முழுவதும் சிறை தண்டனையும் விதித்து நீதிபதி பரபரப்பு தீர்ப்பளிச்சிருக்காங்க. மேலும் சிறுமி பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டிருப்பதால் சிறுமியின் வாழ்விற்காக தமிழக அரசு ஒரு மாதத்திற்குள் ஒன்பது லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்றும் சிறுமியின் கல்வி பராமரிப்பு மற்றும் மருத்துவ செலவிற்காக ஒரு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரம் ரூபாயையும் உடனடியாக மீதமுள்ள ரூபாய் எட்டு லட்சத்தையும் தேசிய மயமாக்கப்பட்ட வங்கியில் நிரந்தர வைப்பு நிதியாக சேமித்து இரண்டு மாதங்களுக்குள் ஒரு முறை அதில் வரும் வட்டியை சிறுமிக்கு வழங்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டிருக்காங்க. தீர்ப்பை தொடர்ந்து குற்றவாளி வைரவன் மதுரை மத்திய சிறையில் அடைப்பதற்காக அழைத்தும் செல்லப்பட்டிருக்காங்க. அனைவருக்கும் தனி மனித ஒழுக்கம் என்றது கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். சட்டங்களை கடுமையாக்கப்பட்டால் மட்டுமே குற்றங்களும் குறையும். மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க.